PGTRB Education Psychology முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் எப்படி எடுக்கிறது, இந்த முழு மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தலைப்புகள் படிக்கணும், ப்ரீவியஸ் இயரில் கூட நமக்கு முந்தைய வினாத்தாளில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, மேம் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் நம்ம Shiksha Classல இருக்கேன். நம்ம Shiksha Classலேருந்து பிஜிடிஆர்பிக்குரிய கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறோம். ஸோ நம்மளோட கோர்சஸ் வந்து லைவாக இன்ட்ராக்டிவான கிளாஸஸாக இருக்கும். எல்லாமே இணைய வழி வகுப்புகள் தான். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே, உங்கள் கையில் இருக்கிற செல்ஃபோன்லேருந்தே நீங்கள் என்னோட இன்ட்ராக்டிவாக பேசி உங்கள் டவுட் சால்வ் பண்ணி கிளாஸ் அட்டன் பண்ணி படிக்க முடியும். ஈஸியாக உங்களோட ரிசல்ட்ஸும் எடுக்க முடியும். ஏன்னா நம்மளோட லைவ் கிளாஸஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு மொபைல் ஆப்லையும் கொடுக்குறோம். ஸோ இந்த ரெக்கார்டிங்ஸை உங்களுக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் போட்டு கேட்டு ரிவைஸ் பண்ணிக்கவும் முடியும். கூடுதலாக நம்ம மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் இது எல்லாமே இந்த ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். கூடவே நீங்கள் நிறைய டெஸ்ட் சீரிஸும் எழுதி பார்க்குறீங்க. ஸோ இந்த அனைத்து சப்ஜெக்ட்ஸ்லையுமே நமக்கு PGTRB கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட அட்மிஷன்ஸை போட்டுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? So this question was about Central Board of Secondary Education, new டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஎஸ்சிங்கிற அமைப்பு வந்து ஓப்பன் ஸ்கூல் அப்படின்னு திறந்த வெளி பள்ளி இந்த முறையை வந்து நிறுவுறாங்க. ஸோ இந்த முறை வந்து சிபிஎஸ்சி எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இதுக்குரிய பதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூலை. ஸோ அதனால தான் நம்ம குழப்புற மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சிபிஎஸ்சிக்கு கீழே இந்த திறந்த வெளி பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு திறந்த பள்ளி ஓப்பன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து யூனிட் ஒன்ல நான் ஃபார்மல் எஜுகேஷன் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே கேட்கப்பட்ட கேள்வி. இந்த இடத்துல நீங்கள் ஒரு முக்கியமான பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். சிபிஎஸ்சி ஓப்பன் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூலை மாதம் நிறுவுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டோம். அடுத்த பத்து ஆண்டுகள் கழித்து இந்த ஓப்பன் ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய திறந்த பள்ளி இது வந்து தன்னாட்சி கொண்ட நிறுவனமாக மாற்றியமைக்கப்படுகிறது. அடுத்த பத்து ஆண்டுகள் கழித்து அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இது தன்னாட்சி நிறுவனமாக மாற்றியமைக்கப்படுது. அப்போ இது என்ன சொல்றாங்க? இந்த National Institute of Open School அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ஐஓஎஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிபிஎஸ்சிக்கு கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட ஓப்பன் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு தன்னாட்சி நிறுவனமாக நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓப்பன் ஸ்கூலிங்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கட்டமைக்கப்படுது. ஸோ இது மாதிரி கூட நமக்கு கேள்விகள் கேட்கலாம். நீங்கள் போன கடந்த கேள்வித்தாள் வினாத்தாள் எடுத்து பார்த்தா நமக்கே தெரியும், இந்த மாதிரி ஆண்டுகளை குறிப்பிட்டு இந்த நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த வருடங்களை பொறுத்து இரண்டு அல்லது மூன்று கேள்விகள் கேட்கிறாங்க. குறிப்பாக என்சிஆர்டி எப்போ தோற்றுவிக்கப்பட்டது, என்ஏஏசி அப்படிங்கிற நாக் அமைப்பு எப்போ தோற்றுவிக்கப்பட்டது, இந்த மாதிரி கூட நமக்கு ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின்ஸ் உண்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ஆண்டுகளை பொறுத்து நம்ம படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி பாருங்க, Establishment of DIET was a result of. DIET அப்படிங்கிறது மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ப்ரீ சர்வீஸ் ட்ரைனிங் அப்படின்னு ஆசிரியருக்கு கொடுக்கக்கூடிய இந்த ட்ரைனிங் வந்து டயட் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தில் தான் நடைபெறும். ஸோ இந்த நிறுவனம் எந்த அமைப்போடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வலியுறுத்தலால் நிறுவப்பட்டது? இது ஒரு கேள்வி. போன கேள்வி வந்து ஆண்டை பேஸ் பண்ணி கேட்டாங்க, வருஷத்தை பேஸ் பண்ணி கேட்டாங்க. இந்த கேள்வி வந்து கமிஷனை பேஸ் பண்ணி கேட்குறாங்க. அப்போது நம்ம கமிஷன்ஸை தெளிவாக படிச்சிருக்கணும். ஒரு ஒரு கமிஷனோட ரிப்போர்ட்டும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெளிவாக உள்வாங்கியிருந்தோம்னா இந்த மாதிரியான கேள்விகள் ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ டயட் எந்த ஆண்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணினாங்கன்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் இந்த கொஸ்டினை ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியும். இந்த எஜுகேஷன் கமிஷன் அப்படிங்கிறது Kothari commission nineteen sixty six. இது வந்து முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து கல்வி பரிமாணங்களையும் பற்றி ரொம்ப தெளிவாக சிறப்பாக ரிப்போர்ட் சப்மிட் பண்ண ஒரு கமிஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யூனிவர்சிட்டி எஜுகேஷன் கமிஷன் அப்படிங்கிறது சுதந்திரம் அடைந்த முதல் கமிஷன் அப்படி சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் கமிஷன். இது குறிப்பாக யூனிவர்சிட்டிக்காகவே தோற்றுவிக்கப்பட்டது. அதனால தான் இதை பல்கலைக்கழக கல்விக்குழு அப்படின்னு சொல்கிறோம். இதோட இன்னொரு பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் கமிஷன். ஒரு ஒரு கமிஷன் படிக்கும் போதும் அந்த கமிஷனுடைய இன்னொரு பெயர்களையும் படித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து ராதாகிருஷ்ணன் கமிஷன், ஆண்டு பார்த்துக்கோங்க நாற்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ஒன்பது. அடுத்து இடைநிலை கல்விக்குழு. பிஜிடிஆர்பியில் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து இந்த இடைநிலை கல்விக்குழுவில் இருக்கும். Because நம்ம இடைநிலை கல்வி, செகண்டரி எஜுகேஷன் அண்ட் உயர்கல்வியில் வர்றதுனால இந்த மாதிரியான எஜுகேஷன் கமிஷன்ஸில் நமக்கு நிறைய கேள்விகள் உண்டு. ஸோ இதோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா முதலியார் கமிஷன் அப்படின்னு சொல்லுவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அடுத்து பாருங்க national education policy nineteen eighty six, தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது ரொம்ப முக்கியமான ஒரு கல்விக் கொள்கை. இந்த கல்விக் கொள்கையில தான் நமக்கு டயட் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த national education policy nineteen eighty six வந்து யூனிட் எயிட்டில் ரொம்ப முக்கியமான தலைப்பு. யூனிட் எயிட் தெரியும் இல்லையா? ஸோ அதில் இந்த தலைப்புலேருந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இது நம்ம ரொம்ப கவனமாக படிக்க வேண்டிய ஒரு யூனிட்டாகவும் இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாமே டயட் பற்றின ஒரு முக்கியமான பாயிண்ட். மாவட்ட அளவிலான கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் தான் டயட். இந்த டயட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வடிவமைக்கப்படுகிறது. Okay fine. அடுத்து பாருங்க, இந்த கேள்வி வந்து நமக்கு தியரியிலிருந்து, கோட்பாடுகள்லேருந்து, கல்வி கோட்பாடுகள், லேர்னிங் தியரிஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. பொதுவாக யூனிட் ஃபோர், யூனிட் ஃபைவ்ல இந்த மாதிரி நிறைய கோட்பாடுகள் இருக்குது. என்னென்ன கோட்பாடுகள் படிக்கணும் அப்படின்னு தெளிவாக நான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் sudden grasping of solution or flash understanding அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய நம்ம கற்றல் அப்படிங்கும்போது அதில் நிறைய விதம் இருக்குது. ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்து பயிற்சி அடைஞ்சு கற்றுக்கொள்ளலாம். அதாவது இப்போ நான் வந்து ஒரு களிமண்ணில் பொம்மை செய்ய கற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முதல்ல செய்யும்போது அந்த பொம்மையில் வெடிப்பு விழும், உடஞ்சிரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அடுத்த முறை அந்த பொம்மை செய்யும் பொழுது நல்ல அழுத்தம் கொடுத்து அந்த களிமண்ணை பசைஞ்சு செய்வேன். அப்போது எனக்கு ரெண்டாவது முறை அந்த பொம்மை உடையாது. அப்போ தான் எனக்கு ஒரு புதிய கற்றல் இருக்கும். முதல்ல நம்ம செஞ்சது தவறு, சரியாக நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து அந்த மண்ணை வந்து சரியாக பதப்படுத்தலை, பக்குவப்படுத்தலை. ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது முறை செய்த மாதிரி இவ்வளோ அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பக்குவப்படுத்தினாதான் நமக்கு ஒரு அழகான பொம்மை வந்து உடையாமல் சூப்பராக கிடைக்கிது. ஸோ இது வந்து என்னோட முயன்று தவறி கற்றல். நான் முயற்சி செய்கிறேன், அதில் வந்து சில சில தவறுகள் ஏற்படுது, அந்த தவறுகளை திருத்தி கொண்டு என்னுடைய கற்றல் நடக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். என் ஒரு சில நேரங்களில் கற்றல் எப்படி நடக்கும்னா, சடனாக திடீர்னு ஒரு உள்ளுணர்வாக ஒரு முழுமையான புரிதலோட அந்த கற்றல் நடக்கும். ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஜெசால்ட் உளவியல் கோட்பாடுல பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டினில் அதான் கேட்டிருக்காங்க. ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வு ரொம்ப நாளாக நம்ம தேடிட்டே இருப்போம், ஆனால் டக்குன்னு அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு வந்து உள்ளுணர்வாக நமக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதை தான் நம்ம லேர்னிங் பை இன்சைட், உட்காட்சி வழி கற்றல் அப்படின்னு சொல்லுவோம். மீதி எல்லா கற்றல்லையுமே நமக்கு நிறைய பயிற்சி, பழக்கப்படுத்துதல் தேவைப்படும். கிளாசிக்கல் கண்டிஷனிங் ஆக்க நிலையுறுத்தத்துலையும் நமக்கு வந்து நிறைய பழக்கம், பயிற்சி தேவைப்படும். ஆப்பரண்ட் கண்டிஷனிங் அதாவது செயலாக்க நிலைநிறுத்தத்துலையும் நமக்கு நிறைய பயிற்சிகள் தேவைப்படும். அதை பொறுத்து தான் நம்ம அந்த பழக்கத்தை கொண்டு வருவோம், அந்த கற்றல் பிஹேவியரை, நடத்தையை கொண்டு வருவோம். ட்ரையல் அண்ட் எரர்லையும் நான் சொன்ன மாதிரி முயன்று தவறி அண்ட் அதுலேருந்து ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து கற்றுக்கொள்வோம். ஆனால் உட்கட்சி கற்றல், உட்காட்சி கற்றல் அப்படிங்கும்போது அது உள்ளுணர்வாக சடனாக நமக்கு ஒரு ஒரு கற்றல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தியரியோட டெஃபனிஷனை கொடுத்துட்டு கூட கேள்வி கேட்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியும் நமக்கு யூனிட் ஃபைவ்லேருந்து கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ டெஃபனிஷன் கொடுத்துட்டு இது எந்த கோட்பாடு, என்ன தியரி, இந்த மாதிரி கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த உட்காட்சி கற்றல் யார் சொன்னாங்க? நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஜெசால் தியரி அப்படிங்கிறது முழுமையாக கற்றல், அந்த தியரியை தான் நம்ம உட்காட்சி கற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இதில் உல்ஃப்காங் கொஹ்லர் வந்து சிம்பான்சி, அந்த சிம்பான்சியோட பேர் வந்து சுல்தான். ஸோ இதை வச்சு வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பாரு. அதை வச்சு தான் இந்த தியரி லேர்னிங் பை இன்சைட்டுங்கிற தியரியுமே அவர் கொடுத்துருப்பாரு. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஸோ இந்த கேள்வி games for recreation, construction, imagination, knowledge, அதாவது அறிவுத்திறன், கற்பனை திறன், கட்டமைப்பு, புத்தாக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் விளையாட்டுகளை பரிந்துரைக்கிறார். யார் பரிந்துரைக்கிறார்? ஃப்ரபல். ஸோ ஃப்ரபல் தான் இதை பரிந்துரைக்கிறார். ஸோ நமக்கு தெரியும் யூனிட் ஒன்ல ப்ரீ பிரைமரி எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்குது. இந்த ப்ரீ பிரைமரி எஜுகேஷனுடைய தந்தை அப்படின்னு நம்ம ஃப்ரபலை சொல்கிறோம். ஸோ ஃப்ரபலோட இந்த விளையாட்டு முறைகள்லேருந்து நிறைய கேள்விகள் நம்ம வந்து கடந்த வினாத்தாளில் பார்க்க முடியுது. ஸோ இதுலையுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரபல் வந்து ஒரு விளையாட்டை கட்டமைக்கிறாரு. இந்த கட்டமைப்பு வந்து எதை மேம்படுத்துவதற்காக அவர் இந்த மாதிரி விளையாட்டை கட்டமைக்கிறாரு, அதுதான் கேள்வி. ஸோ இந்த கேள்வியை நீங்கள் தெளிவாக உள்வாங்கியிருந்தாலே உங்களோட ஆன்சர் எடுத்துட முடியும். இங்கே பாருங்களேன், புத்தாக்கத்தை. அப்போ புத்தாக்கம்னா புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா உங்களுக்குள்ள இந்த படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி இருக்கணும். ஸோ ஃப்ரபல் கொண்டு வர்ற அந்த விளையாட்டு முறைகள் அனைத்தும் குழந்தைகளோட படைப்பாற்றலை மேம்படுத்தும், அறிவுத்திறனை மேம்படுத்தும், கற்பனை திறன், கட்டமைப்பு இதெல்லாம் மேம்படுத்துகிற விதமாக தான் அவர் விளையாட்டுகளை வடிவமைக்கிறாரு. ஃப்ரபல் எத்தனை விளையாட்டுகளை வடிவமைத்தாரு, அந்த விளையாட்டுகளோட தன்மை எப்படிப்பட்டது, இதெல்லாத்தையும் பற்றி நான் தெளிவாக இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ மறக்காம Shiksha Class சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரபல் பற்றி, இந்த விளையாட்டுகள் பற்றி, அவர் கொண்டு வந்த கிஃப்ட், ஆக்குபேஷன், இந்த மாதிரி விளையாட்டுகளை பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக போகலாம். எஸ், இதற்குரிய விளக்கம் தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து முக்கியமாக நமக்கு வேறு என்ன மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஆர்டிக்கிள் சரத்திலிருந்து நமக்கு ஒரு கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது நமக்கு தெரியும் தேசிய கல்விக் கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முக்கியமானது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து சில தலைப்புகள் முக்கியமானது. இப்போ இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுமே ரொம்ப முக்கியமான தலைப்பு தான். ஆனால் இந்த எல்லா தேசிய கல்விக் கொள்கையிலையுமே ஒரே ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்னா அது இந்த நோக்கமாக தான் இருக்கும், அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி. இந்த நோக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்தே, நான் சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்தே இன்றைய தேதி வரைக்குமே படிப்படியாக நம்ம வந்து இந்த நோக்கத்தை அடைவதற்கு பல்வேறு செயல்பாடுகள் வந்து அரசாங்கத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதை வெளியூர் வெளிப்படுத்தும் வகையில் கண்டிப்பாக எந்த எஜுகேஷன் சைக்காலஜி கொஸ்டின் பேப்பராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த கேள்வி பாருங்க, நம்மளோட மாநிலம் வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன், அதாவது ஆறு வயதுலேருந்து பதினான்கு வயது வரைக்கும் உள்ள அனைவர் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு பரி அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் எது அப்படிங்கிறாங்க. இது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்று ஏ. இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், நம்ம அரசியல் சாசனம் எழுதும் பொழுது இந்த சட்டம் வந்து இல்லை. ஏன்னா எழுதும் பொழுது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு வந்துட்டு இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிறது நடுவில் கிடையாது. இந்த ஆனால் இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். எங்கே சொல்லியிருந்தோம்னா டிபிஎஸ்பி அப்படிங்கிற ஒரு பகுதி, அரசியல் சாசனத்தில் டிபிஎஸ்பி அப்படிங்கிற ஒரு பகுதியில், அதாவது அரசியல் அரசுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து ஆர்டிகிள் நாற்பத்தி ஐந்தா இதை வந்து நம்ம வச்சுருந்தோம். அனை ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி இதை வந்து நம்ம ஆர்டிகல் நாற்பத்தி ஐந்தில் வச்சுருந்தோம். ஆனால் சுதந்திரம் கிடைச்சி கொஞ்ச நாள் கழித்து நமக்கு வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி கொடுக்க முடியும் அப்படிங்கிற அளவில் இந்தியா பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த அரசுக்குரிய வழி நெறி நெறிமுறைகள் இருக்கு இல்லையா, வழிகாட்டுதல் நெறிமுறைகள், அதில் இருக்கிறத எடுத்துட்டு வந்து அடிப்படை உரிமையாக வச்சுட்டோம் அடிப்படை உரிமையாக வச்சுட்டோம். ஸோ டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஒரு சரத்து நாற்பத்தி ஐந்தை எடுத்துட்டு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருபத்தி ஒன்று ஏவா மாற்றி அமைக்கிறோம். அப்படி மாற்றி அமைக்கும் போது நமக்கு ஒரு சட்ட திருத்தம் தேவைப்படும். அந்த சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். ஸோ இதோடைய ஆண்டு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? அண்ட் இதன் மூலியமாக தான் நம்ம சர்வசிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி தான். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம், அதே மாதிரி இருபத்தி ஒன்று ஏ இந்த சரத்து கூடவே வந்து நமக்கு இலவச கட்டாய கல்வி வந்து ஆறு முதல் பதினான்கு வயதான குழந்தைகளுக்கு. இப்போ இதை வந்து சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதை பற்றி அடுத்து நம்ம வீடியோவில் தெளிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். So stay tuned with Shiksha class. நம்ம சிக்ஷா கிளாஸில் அடுத்தடுத்து வேறு என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறோன்னு கேட்டிருந்தீங்க. அடுத்து வரக்கூடிய காலேஜ் TRB கோர்ஸ், ஏபிடிஆர்பின்னு சொல்லுவோம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நமக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை செய்வதற்காக ஒரு தேர்வு தான் இது. இதோ இந்த நியமன தேர்வுக்கும் நம்ம கோர்சஸ் ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸில் ஹேண்டில் பண்ணுறோம். அலாங் வித் புக் மெட்டீரியல் இந்த ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கூடவே இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு எல்லாமே அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் சீக்கிரமாக என்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக UGC நெட் எக்ஸாம், நமக்கு வர ஜூன் மாதம் UGC நெட் எக்ஸாம் இருக்குது. அடுத்து ஜூலை மாதம் நான் சொல்லக்கூடிய இந்த காலேஜ் TRB எக்ஸாம் இருக்குது. இது ரெண்டுக்குமே அட்மிஷன்ஸ் ஓப்பனில் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த நம்பர் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அலாங் வித் ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் தெளிவாக படிக்கும் பொழுது உங்களுக்குரிய ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் லைவ் கிளாஸில் இன்ட்ராக்டிவாக டவுட் சால்வ் பண்ணி படிக்கிறீங்க.
நிறைய டிஸ்கிரிப்டிவ் ப்ராக்டிசஸ்மே நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கு எழுதி பார்க்குறோம். ஸோ காலேஜ் யூஜிசி நெட் பொறுத்த வரைக்கும் இந்த ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது தவிரவும் நான் சொன்ன மாதிரி பிஇஓ எக்ஸாமுக்கும் யூஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்குமே நம்ம கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஏர்லியாக சிக்ஷா கிளாஸோட ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னோட கான்டாக்டில் இருக்கிறதுக்கு நான் டெலிகிராம் குரூப்பும் கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்பும் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த லிங்க்கில் டச் பண்ணி உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் என்ன டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகணுமோ, உங்களுக்கு என்ன எக்ஸாம் கிளியர் பண்ணணுமோ அந்த எக்ஸாம்க்குரிய டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரியே இந்த ஆண்டு ஈஸியாக ரிசல்ட் எடுத்து போஸ்டிங் வாங்குறதுக்கு all the very best. Thank you everyone. Thank you all.